அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தூரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. பார்த்தாலே பாவங்கள் தீர்க்கும், தரிசித்தால் புண்ணியம் சேர்க்கும், கோடி புண்ணியம் அருளும் சனி மகா பிரதோஷம் மார்கழி மாதத்திலே தோன்றிய பிரதோஷ தினமான சனி மகா பிரதோஷ தினமான இன்று சிவனையச் செல்வர்களும் சிவபக்தர்களும் இன்று நடைபெறும் சனி மகா பிரதோஷ தினத்திலே சிவாலயம் சென்று வழிபடுபவருக்கு 120 ஆண்டுகள் சிவாலயம் சென்று வழிபட்டு பிரதோஷ வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே இன்று சனி பிரதோஷ தினத்திலே நாம் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று சிவபெருமான் மற்றும் நந்தியம்பெருமானுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சோடச உபச்சாரங்கள் என்று சொல்லப்படும் 16 வகையான உபச்சாரங்கள் மற்றும் சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள் பங்கேற்று சிவனருள் பெற வேண்டுகின்றோம். முன்றொரு காலத்திலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நகன்ற அச்சமயத்திலே மேருமலையை மத்தாகவும் வாசுகியை என்ற பாம்பை நானாகவும் கடையப்பட்ட பொழுது முதலில் தோன்றிய ஆழகால விஷமானது யார் பருகிக் கொள்வது என்பது போட்டி நிகழ்ந்தது. அச்சமயத்திலே சிவபெருமான் விஸ்வரூப காட்சி தந்து முதலில் தோன்றிய ஆழகால விஷத்தை நானே பருகிக் கொள்கிறேன் என்று இருவர்களுக்கும் கட்டளையிட்டார். அச்சமயமே பிரதோஷ தினமாக இன்றளவும் கடைபிடிக்கப்படுகின்றது. அச்சமயத்திலே சிவபெருமானின் தொண்டை பகுதியிலே ஆழகால விஷமானது இறங்கிய பொழுது அன்னை பார்வதி தேவி தனது திருக்கரங்களால் இறுக பற்றி சிவபெருமானின் உடலிலே இறங்காமல் ஆழகால விஷத்தை பார்த்து கொண்டார். இச்சமயமே பிரதோஷ காலமாக வழிபாடு செய்து வருகின்றோம். சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எனவே இச்சமயத்திலே நாம் சிவாலயம் சென்று வழிபடும் பொழுது சனி கிரக தோஷங்கள், அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி, ஏழரை சனி மற்றும் பாதச்சனி, கண்டகச்சனி என்று சொல்லப்படும் அனைத்து சனி கிரக தோஷங்களிலிருந்து நாம் விடுபட்டு இன்புற்றிருக்க சிவனருள் கிடைக்கும். எனவே இச்சமயத்திலே நாம் அனைவரும் சிவாலயம் சென்று வழிபடுவோம், சிவனருள் பெறுவோம். நந்தியம்பெருமானுக்கு நடைபெறும் தீபாராதனைகளில் பங்கேற்று நந்தியம்பெருமான் அருள் பெறுவோம். சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி என்ற நந்தியம்பெருமானின் திருப்பாடல்களையும் நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரமான ஓம் தற்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாது என்ற காயத்ரி மந்திரங்கள் மற்றும் சிவபெருமான் மற்றும் அன்னை பார்வதி தேவி நந்தியம்பெருமான் மீது விற்றிருந்து பிரதோஷ நாயகர்களாக திருவீதி உலா வரும்பொழுது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற கோஷத்துடன் திருவீதி உலா சிறப்பாக நடைபெறும். அச்சமயத்திலே நாம் அனைவரும் பங்கேற்று தீபாராதனைகளிலும் பங்கேற்று சிவனருள் பெற வேண்டி பணிகின்றோம். ஓம் காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயமே. சிவபெருமானே போற்றி. இச்சமயத்திலே நாம் அனைவரும் சிவாலயம் சென்று சனி பிரதோஷத்திலே பங்கேற்று சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாகிய சிவபெருமான் மற்றும் அன்னை பார்வதி தேவி நந்தியம்பெருமான் அருட்கடாட்சத்திற்கு வேண்டுகின்றோம். அப்படியே சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆலய தரிசனம் உங்களுடைய பேர் ஆதரவினால் தான் இந்த அடியேனும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம். ஹரஹர மகாதேவா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நந்தியம்பெருமான் பிறந்த ஊராகிய ஸ்ரீசைலம் தங்கள் வாழ்விலே ஒரு முறையேனும் ஸ்ரீசைல ஜோதிர்லிங்கம் மற்றும் அன்னை பிரம்மராம்பிகா சக்திபீடமாகிய சேத்திரங்கள் ஆந்திர மாநிலத்திலே அமையப்பெற்றுள்ளது. இச்சேத்திரத்திலேதான் நந்தியம்பெருமான் முதலே தோன்றியதாக வரலாறு உள்ளது. தாங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஸ்ரீசைலம் சென்று நந்தியம்பெருமான் பிறப்பிடமாகிய நந்தியம்பெருமான் அருள் பெற வேண்டுகின்றோம்.